வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சிந்துவெளி நாகரிகம் பற்றி அந்த லெசன் ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, TNPSC யில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒன்லைனராகவே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம்ப்பா. நம்ம ஒவ்வொரு லெசனுமே வந்து உங்களுக்கு புக்கில் வந்து எந்த மாதிரி கவர் ஆகுது, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன, அதில் TNPSC எக்ஸாமுக்கு இல்லை நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு trb எதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ ஒன் லைனரில் எப்படி இந்த லெசனை வந்து உங்களுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு லெசனாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. இன்றைக்கி நம்ம அதன் அடிப்படையில் சிந்துவெளி நாகரிகம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மெசபடோமியாவோட நாகரிக காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம். இது பொது ஆண்டுக்கு முன்பா மெசபடோமியா நாகரிக காலம் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். சிந்துவெளி நாகரிக காலம் பாருங்கள், மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். எகிப்திய நாகரிக காலம் மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும். எல்லாமே பொது ஆண்டுக்கு முன். பொது ஆண்டுக்கு முன்னா இயர்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகிக்கிட்டே வரும்பா. பொது ஆண்டுலேருந்து தான் உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே வரும். நீங்கள் அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சீன நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். இது வந்து பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருவாங்கப்பா. இந்த இயர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், இது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இயர்ஸை மனப்பாடம் பண்ண முடியலை அப்படின்னாலும் நீங்கள் எந்த நாகரிகத்துக்கு அப்புறம் எந்த நாகரிகம்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமியா நாகரிகம், அப்புறம் சிந்துவெளி நாகரிகம், அப்புறம் எகிப்து, அப்புறம் சீன நாகரிகம் அப்படின்னு சொல்லி இயர்ஸை மனப்பாடம் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு காலவரிசைப்படி கொடுத்து கேட்டிருந்தாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நதிக்கரையில் குடியேறிய காரணம். அதாவது சிந்துவெளி மக்கள் வந்து நதிக்கரையில் தான் அவங்க குடியேறி இருப்பாங்க. அதுக்குரிய காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அந்த நதிக்கரையில் வளமான மண், ஆறுகளில் பாயும் நன்னீர், போக்குவரத்து வசதி, இது எல்லாமே நதிக்கரையில் அவங்களுக்கு கிடைச்சதுனால தான் அவங்க நதிக்கரையில் குடியேறினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதல்ல எந்த தன்னுடைய நூலில் விவரித்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் அவர்கள் தான் ஹரப்பா நாகரிகத்தோட இடிபாடுகளை முதன் முதல்ல அவங்க நூலில் வந்து விரிவாக வந்து எழுதுனாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லாகூர் கராச்சி ரயில் பாதை அமைந்த வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இது சிக்ஸ்த்து புக்கில் லாகூர் கராச்சி ரயில் பாதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு தான்ப்பா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இயர்ஸ் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாகூர் கராச்சி ரயில் பாதை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. ஹரப்பா மற்றும் மொஹஞ்சோதரோ நகரங்களை அகழாய்வு செஞ்ச ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்சல். ஜான் மார்சல் அவர்கள் தான் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையோட இயக்குனராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுமையான அம்சம் இருப்பதை வந்து கண்டறிந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்சல். அதாவது ஹரப்பா மொஹஞ்சதாரோ ரெண்டுக்குமே வந்து பொதுவான அம்சம் இருக்கு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்சல் அவர்கள் தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு. அதோட தலைமையகம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில தான் இருக்கு. நெக்ஸ்ட், இந்திய தொல்லியல் துறை எந்த நில அளவையார் உதவியுடன் நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிற நில அளவையார் அவங்களோட உதவியோட தான் இந்திய தொல்லியல் துறையை வந்து நிறுவனாங்க. அதோட தலைமையகம் தான் வந்து நியூ டெல்லியில இருக்கு. அதோட இயக்குனர் தான் ஜான் மார்சல். இப்படி ஒன்னொன்னா நீங்க அப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டே படிங்கப்பா, உங்களுக்கு எளிமையா புரிதல் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, மொஹஞ்சோதரோவை பழமையான நாகரிகம் அப் அதாவது மொஹஞ்சோதரோவை விட பழமையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம் தான் மொஹஞ்சோதரோவை விட பழமையான நாகரிகம். நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் மொழிப்பா. லத்தீன் மொழியில இருக்க சிவிஸ் என்பதிலிருந்து தான் அந்த நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தாங்க. அந்த சிவிஸ் அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நகரம் அப்படிங்கிறதான் அதோட பொருள். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஹரப்பா நாகரிகம் வந்து எந்த மாதிரி நாகரிகமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நகர நாகரிகம். சிறப்பான நகர திட்டமிடல் வந்து ஹரப்பால இருந்துச்சு. சிறப்பான கட்டிட வேலைப்பாடுமே அங்கே இருந்துச்சு. தூய்மை, பொது சுகாதாரத்துக்கு வந்து அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவீடுகள் இது எல்லாம் வந்து ஹரப்பா நாகரிக மக்கள் வந்து பயன்படுத்தினாங்க. நெக்ஸ்ட்டு, ஹரப்பா நாகரிகத்தின் திட்டமிட்ட இரண்டு பகுதி, அதாவது திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதி, அவங்க நகரத்தை வந்து ரொம்ப திட்டமிட்டு இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த இரண்டு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு நகர அமைப்புகளாக வந்து பிரிச்சிருந்தாங்க. அதுல அந்த நகரத்தின் மேல் பகுதியை என்ன சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் உயரமா கட்டியிருந்தாங்க. அதுதான் கோட்டையின் நகர நிர்வாகிகள் பயன்படுத்தினாங்கிறாங்க. அதாவது அரசன் மாதிரி இருந்து ஒரு தலைவர் மாதிரி இருந்து அந்த ஊரை நிர்வகிச்சிருப்பாங்கல்ல, அவங்க தான் அந்த மேல் நகர பகுதியில வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கீழ்ப்பகுதியில யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தாழ்வான பகுதியை அமைச்சிருந்தாங்க. அது வந்து பொதுமக்கள் வசிப்பிடமா வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி நாகரிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெஹர்கர் அப்படிங்கிறதான் சிந்துவெளி நாக நாகரிகத்தோட முன்னோடி நாகரிகம். இந்த மெஹர்கர் நாகரிகம் எந்த இடத்துல அமைஞ்சிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான்ல போலன் ஆற்று பள்ளத்தாக்குல தான் இந்த மெஹர்கர் வந்து இந்த மெஹர்கர் நாகரிகம் வந்து அமைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மெஹர்கர் நாகரிகம் வந்து எதன் அடிப்படையா இருந்துச்சுன்னா புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் தான் வந்து இந்த மெஹர்கர் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஹரப்பாவோட தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பா இருந்துச்சு. வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் அது இருந்துச்சுங்கிறாங்க. ஹரப்பா நகரத்துல அதோட தெரு அமைப்பு வந்து சட்டக வடிவமைப்பா இருந்துச்சு. அது வந்து வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் வந்து அந்த தெரு அமைப்புகள் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, வீடுகள் ஒன்று அல்லது இரண்டடுக்கு மாடி வீடுகளை கொண்டதுங்கிறாங்க. இப்போ அந்த காலத்திலே ஹரப்பா நாகரிகத்திலே வந்து ஒன்று அல்லது இரண்டடுக்கு மாடி வீடுகள் இருந்துச்சுங்கிறாங்க. அந்த வீடு வந்து எதனால் கட்டப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்ட செங்கற்கள், சுண்ணாம்பு கலவை, சூரிய வெப்பத்தால் உலர வைக்கப்பட்ட செங்கற்கள் இதெல்லாம் வச்சுதான் அவங்க வீடுகள் வந்து கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அந்த கூரைகள் எவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா சமதளமான கூரைகளாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வடிகால்கள் எதனால் மூடப்பட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா செங்கற்கள், கல் தட்டை அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அந்த வடிகாலை வந்து மூடி இருந்தாங்க. வடிகால் வந்து ஓப்பன் பிளேஸாக இல்லைப்பா, இப்போதான் நம்ம வந்து வடிகாலை வந்து ஓப்பன் பிளேஸாக விடுறோம். ஆனால் அவங்க ஹரப்பா நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா வடிகாலை வந்து மூடி தான் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெருங்குளம் வடிவம் வந்து மற்றும் பெருங்குளம் வடிவம் மற்றும் அமைக்கப்பட்டிருந்த இடம். அந்த பெருங்குளம் என்ன வடிவத்தில் இருந்துச்சு, அது எங்கே அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வக வடிவமாக தான் அந்த பெருங்குளத்தை அமைச்சிருந்தாங்க. அது ஊரோட நடுப்பகுதியில் இருந்துச்சு அப்படின்றாங்க. நீர் கசியாமல் இருக்க பயன்படுத்தப்பட்டவை என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை தார் தான் வந்து அந்த பெருங்குளத்துல வந்து நீர் கசையாமல் இருப்பதற்கு இயற்கை தார் கொண்டு அதுல பூசியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, தானியங்களை சேமிக்க பயன்படுத்தப்பட்டவை. தானியங்களை அவங்க சேமிச்சு வைக்கிறதுக்கு என்ன பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம் தான் பயன்படுத்தினாங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானால தான் இந்த தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் மொஹஞ்சோதரோவில் இருந்த மிகப்பெரிய பொது கட்டிடம் வந்து பொது கட்டிடத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்ட அரங்கு அப்படிங்கிறதான் அந்த பொது கட்டிடம். அது நாலு வரிசை கொண்ட இருபது தூண்கள் வந்து அதில் இருந்துச்சு அப்படிங்கிற, அதாவது நாலு ஒவ்வொரு வரிசையிலும் இருபது தூண்கள் விதமாக நாலு வரிசை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஹரப்பா மக்கள் நீளத்தை அளவிட வந்து எதை பயன்படுத்தினாங்கன்னா அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை தான் வந்து அவங்க நீளத்தை வந்து அளவிடுறதுக்கு பயன்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஹரப்பா மக்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறாங்க. எந்த மாதிரி சக்கர வண்டிகளை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரத்தை தான் அவங்க வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ நமக்கு ஆரக்கால் வச்சு தானேப்பா சக்கரம் இருக்கு. ஆனால் ஹரப்பா மக்களுக்கு வந்து ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரத்தை தான் அவங்க பயன்படுத்தினாங்கங்கிறாங்க. நெக்ஸ்ட் சிந்துவெளி முத்திரைகள் எங்கெங்க கிடைச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா Iraq, Kuwait, Syria, Mesopotamia, Sumer பகுதிகள்லாம் வந்து இந்த சிந்துவெளி நாகரிகத்தோட முத்திரைகள் வந்து கிடைச்சிது. சுமேரியரின் அக்காடி பேரரசரோட அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாரம் சிங். அவங்க தான் வந்து சுமேரியரோட அக்காடி பேரரசர். அந்த நாரம் சிங் அப்படிங்கிறவங்க சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க அணிகலன் வாங்கிட்டு போனதா குறிப்பு என்ன எதுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாரம் சிங் அவங்க எழுதிய நூல்ல இருக்குங்கிறாங்க. சுமேரியர் அக்காடிய பேரரசின் அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாரம் சிங்.
பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட உருளை வடிவ முத்திரைகள் போல எங்கே காணப்பட்டுச்சு? அதாவது பாரசீக வளைகுடா, மெசபடோமியா அந்த இடத்துலலாம் வந்து உருளை வடிவ முத்திரைகள் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி முத்திரை வந்து எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி பகுதியில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கப்பல் கற்றும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எங்கன்னா லோத்தல்ல கண்டுபிடிச்சாங்க. அந்த லோத்தல் எங்கே இருக்குன்னா குஜராத் மாநிலத்தில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து கப்பல் கட்டும் இடமும் அந்த கப்பலை செப்பனிடுவதற்கான தளமும் வந்து கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட்டு, லோத்தல் இடம் வந்து எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணையாரோட கரையில தான் வந்து இந்த லோத்தல் அப்படிங்கிற இடம் அமைஞ்சிருக்கு, சபர்மதி ஆற்றோட துணையாற்றங்கரையில். நெக்ஸ்ட் பாருங்க, அமர்ந்த நிலையில் ஆண் சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சோதரோல தான் அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலையை வந்து கண்டுபிடிச்சாங்க. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகளின் சிறிய அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் தான் அந்த தந்தத்திலான அளவு இருந்துச்சு. அதுதான் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதுலே ரொம்ப மிகச்சிறிய அளவுங்கிறாங்க. அது வந்து தந்தத்தினால் இருந்துச்சு. எங்க கண்டுபிடிச்சாங்கன்னா குஜராத் மாநிலத்துல தான் கண்டுபிடிச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்ட உலகம் உலோகம் என்னச்சுன்னு பார்த்தீங்கன்னா செம்பு தான் வந்து மனிதர்கள் முதன் முதலில் கண்டுபிடிச்சு பயன்படுத்தின உலோகம். நடனமாது அப்படிங்கிற சிலை வந்து மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சாங்க. அந்த சிலை வந்து மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கணிச்சவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் மார்சல் அவர்கள் தான் அதை கணிச்சு சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கேவிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோ எந்த நகரத்தை குறிக்குதுன்னா கேனா கொற்கை, வீணா வஞ்சி, டீனா தொண்டி. கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படிங்கிற பகுதி தான் கேவிடி. கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்திரை, உரை, கூடல்கர் அப்படிங்கிற பெயர் கொண்டுள்ள இடங்கள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல தான் இருக்கு. அப்ப ஆப்கானிஸ்தான்ல என்னென்ன இடம், என்னென்ன பேர் கொண்ட இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவிரி, பொருன்ஸ் அப்படிங்கிற ஆறுகள் உள்ள இடம் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்குங்கிறாங்க. பாகிஸ்தான்ல காவிரி வாலா, பொருணை ஆறு உள்ள அந்த ஆறுகள்லாம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்ல காவிரி, பொருன்ஸ், பாகிஸ்தான்ல வந்து காவிரி வாலா, பொருணை ஆறுகள் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்தப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு மணி கற்களை தான் அவங்க ஆபரணங்கள் செய்ய வந்து பயன்படுத்தினாங்க. மட்பாண்டங்கள் எதன் மூலம் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரம் மூலமாக தான் வந்து ஆரம்பில்லாத சக்கரம் வச்சுருந்தாங்கல்ல, அது மூலியமாக தான் வந்து அவங்க மண்பாண்டங்கள் வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மண்பாண்டங்கள் எந்த வண்ணத்தில் இருந்தனன்னா சிவப்பு வண்ணத்துல தான் அந்த மண்பாண்டங்கள் இருந்துச்சு. அந்த மண்பாண்டத்துல வேலைப்பாடுகள் என்ன வண்ணத்தில் இருந்துச்சுன்னா கருப்பு வண்ண வேலைப்பாடுகள் தான் இருந்துச்சு. ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்தே இந்த ஹரப்பா நாகரிகம் சரிய ஆரம்பிச்சிருச்சு.
முதன் முதல்ல எழுத்து வடிவம் வந்து யார் உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுமேரியர்கள் தான் முதல் எழுத்து வடிவத்தை வந்து உருவாக்குனாங்க. மொகஞ்சோதரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி உலக பாரம்பரிய தலமாக யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எந்த இடத்தன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சோதரோவில் இருக்க தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தை. நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு குபு மன்னனால் சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு வந்து எவ்வளவு எடை கொண்டதுன்னா பதினஞ்சு டன் எடை கொண்டது. மெசபடோமியாவில் ஊர் நம்மு அப்படிங்கிற அரசனா அப்படிங்கிற அரசனால சின் என்ற நட்சத்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிகரெட். மெசபடோமியாவில் இருக்க ஊர் நம்மு அப்படிங்கிறது அரசனோட பேருப்பா. அவர் வந்து சின் அப்படிங்கிற சந்திர கடவுளுக்கு வந்து கட்டப்பட்ட ஊர் வந்து சிகரெட் அப்படின்னு சொல்றாங்க. எகிப்து அரசன் இரண்டாம் ராம்செஸ் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அபு சிம்பிள். எகிப்து அரசனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராம்செஸ். அவங்க கட்டின இரட்டை கோயில் வந்து அபு சிம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சிந்துவெளி மக்கள் வந்து அறிந்த உலோகம்னு பார்த்தீங்கன்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். அவங்க அவங்களுக்கு வந்து எந்த உலோகத்தின் பயன் தெரியாதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு பற்றி சிந்துவெளி மக்களுக்கு எந்த நாலேஜுமே இல்லை. சிந்துவெளி நாகரிக காலம் என்ன காலம்னு பார்த்தீங்கன்னா உலோக காலம்தான் இந்த சிந்துவெளி நாகரிக காலம். ஹரப்பா நாகரிகம் சார்ந்த காலம்னு பார்த்தீங்கன்னா வெண்கல காலம். வெண்கல காலம் உலோக காலம் ரெண்டுமே ஒன்று தான்ப்பா. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் ரெண்டுமே ஒன்று தான். ஹரப்பா மக்களுக்கு எதன் பயன் தெரியாதுன்னா இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது. நிலத்தை ஆய்வு செய்ய பயன்படுத்தியது, அவங்க நிலத்தை வந்து ஆய்வு செய்யறதுக்கு வந்து என்ன பயன்படுத்தினாங்கன்னா இப்போ வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க நிலத்தை ஆராய்ச்சி செய்ய என்ன பயன்படுத்துறாங்கன்னா காந்தப்புல வருடியை தான் அதை ஆராய்ச்சி செய்ய பயன்படுத்துறாங்க. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் இதெல்லாம் ஆன அணிகலன்களை வந்து சிந்துவெளி மக்கள் வந்து பயன்படுத்தினாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு அவங்க அணிகலன் வந்து செஞ்சாங்க. பானைகளில் காணப்படும் உருவம் என்னென்ன மாதிரி இருந்துச்சுன்னா விலங்கு உருவம், வடிவியல், வடிவமைப்பு இது எல்லாமே பானையில வந்து அவங்க உருவமா வரைஞ்சாங்க. தொல்லியல் ஆய்வாளர்கள் தரப்படுத்தப்பட்ட முத்திரை வந்து எதனால வச்சு அவங்க தரப்படுத்தப்பட்ட முறை, தொல்லியல் ஆய்வாளர்கள் எதன் மூலமா வந்து அவங்க தரப்படுத்தப்படுறாங்கன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தான் அது வந்து இத்தனை வருஷத்துக்குரியது அப்படிங்கிறத அவங்க கணிச்சு சொல்றாங்கல்லப்பா. அதுக்கு வந்து அவங்க எதை யூஸ் பண்றாங்கன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையை தான் அவங்க யூஸ் பண்றாங்க. கதிரியக்க முறையில் பயன்படுத்தப்பட்ட கார்பனோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபோர்டீன். தானிய களஞ்சியம் எங்க இருந்துச்சுன்னா ஹரப்பால தான் வந்து தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பெருங்குளம் வந்து எங்க இருந்துச்சுன்னா மொகஞ்சதாரோல தான் பெருங்குளம் இருந்துச்சு.
உலகின் முதல் கட்டப்பட்ட பொது குளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ தான் உலகிலேயே கட்டப்பட்ட முதல் பொது குளம். சிந்துவெளி நாகரிகத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு தான் அதோட சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஹரப்பா நாகரிகம் எதனால் சரிஞ்சு போச்சு, எதனால் அது அழிவுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆற்றங்கரை ஓரமாக தானே இருந்தாங்க. அதனால சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றம், காலநிலை மாற்றம், காடுகள் அழித்தல், தொற்று நோய் தாக்குதல் இதெல்லாம் மூலமாக வந்து அந்த ஹரப்பா நாகரிகம் அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, நாகரிகத்தின் பரப்பளவு பாருங்க. மேற்குல வந்து பலுச்சிஸ்தானோட மக்ரான் கடற்கரை வரை மேற்குல இருந்துச்சு. கிழக்குல காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரைக்கும் கிழக்குல இருந்துச்சு. வடகிழக்குல ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்துச்சு. தெற்குல மகாராஷ்டிரா வரைக்கும் பரவி இருந்தது தான் இந்த ஹரப்பா நாகரிகம்ங்கிறாங்க. இதோட புவி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா தெற்க வந்து ஆசியா, காலப்பகுதி வந்து வெண்கல காலம், காலம் வந்து பொது ஆண்டுக்கு முன் மூணாயிரம் டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், பரப்புன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரம் எவ்வளவு நகரம் இருந்துச்சுன்னா ஆறு பெரிய நகரம் இருந்துச்சு. கிராமம் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து அந்த ஹரப்பா நாகரிகத்துல இருந்துச்சுங்கிறாங்க. இதோட சிந்துவெளி நாகரிகத்தோட உங்களுக்கு ஒரு எழுபத்தி அஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்தாச்சுப்பா. இந்த லெசனை ஒரு டைம் நீங்கள் வாசிச்சு விட்டுட்டு இந்த ஒன்லைனரை நீங்கள் பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். மறுபடியும் நீங்கள் இதை எடுத்து படிக்க வேண்டியதே இருக்காது, உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். இதை தாண்டி எந்த கொஸ்டினுமே உங்களுக்கு எக்ஸாமில் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கவே இருக்காதுப்பா. நீங்கள் புக்கையும் எடுத்து ரிவைஸ் பண்ணுங்கள், இந்த ஒன்லைனையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு லை இன்னொரு வீடியோவில் நமக்கு இன்னொரு லெசனில் ஒன்லைனர் கொஸ்டினில் பார்க்கலாம். Thank you.